அதாவது திமுக அமைச்சர் ponmudi அவர்கள் பேசியிருப்பது உண்மையிலேயே மிகவும் வருத்தத்திற்குரியது, வேதனைக்குரியது. உங்க வீட்டில் உங்க அம்மா, என் வீட்டில் என்னுடைய அம்மா, உங்க வீட்டில் உங்களுடைய மனைவி, என் வீட்டில் என்னுடைய மனைவி, எனக்கு மகா இருக்காங்க, உங்களுக்கும் மகா இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தாய் இல்லாமல் யாரும் தனியாகவே இருக்க முடியாது. தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே நிகருக்கு யாரும் இல்லைன்னு புரட்சியில் எம்ஜிஆர் பாடியிருக்கார். அந்த மாதிரி ஒரு தாயை கேவலப்படுத்தி பேசுவது என்பது எவ்வளவு ஒரு அநாகரிகமான செயல், எவ்வளவு ஒரு மோசமான செயல். நீ எல்லாரும் தயவு செய்து பத்திரிகை செய்தியாளர்கள், ஊடக நண்பர்கள் சிலதை அப்படியே விட்டுறீங்க. தேவையில்லாத விஷயத்த ரிப்பீட் பண்ணி breaking news, breaking news, Justin Justin போட்டுகிட்டே இருக்காங்க. ஆனா இந்த நியூஸை யாராவது திரும்ப திரும்ப போடுறீங்களா? அமைச்சர் ponmudi பேசுனாங்க. நீங்க தயவு செய்து நினைச்சு பார்க்கணும் ஊடக நண்பர்கள். ஆக எல்லாரும் தயவு செய்து தயவு கூர்ந்து நினைச்சு பார்க்கணும். பெண்களை ரொம்ப சாதாரணமா நினைச்சிருக்காங்க திமுக காரங்க. அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க, எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனா கடைசி என்ன தெரியுமா சொன்னாங்க? தகுதி வாய்ந்த குடும்ப பெண்களுக்கு தான் 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு விளக்கம் உங்களால சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல ஊடக நண்பர்கள். யார் இந்த தகுதி வாய்ந்த குடும்ப பெண்கள்? இல்ல யாராவது சொல்ல முடியுமா? தகுதி வாய்ந்த குடும்ப பெண்கள்னா யாரு? இல்ல நான் திமுகவுக்கு எதிராக சொல்லணுங்கிற கருத்தோட நான் சொல்லலை. இன்னைக்கு தமிழ் நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் என்கின்ற முறையில் மட்டும் நான் சொல்லல. நாமும் ஒரு மனிதன், சராசரி மனிதன். யார் குடும்ப தகுதி வாய்ந்த குடும்ப பெண்கள்? இதை பார்த்திருக்கிற பெண்களெல்லாம் யோசிக்கணும். ஆனா ஆர் ராசான்னு முன்னாள் மத்திய அமைச்சர் என்னெல்லாம் பேசியிருக்காரு தெரியுமா? ஒரு தாயை கொச்சைப்படுத்தி எல்லாம் பேச, அதற்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு, பெண்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. சரி, அது கூட தப்பு இல்லை, எல்லாம் இருக்கலாம்னு சொன்னா, இன்னைக்கு அமைச்சர் ponmudi அவர்கள் பெண்களை நிக்க வச்சு அல்லது நெத்தியில இப்படி நேரா கோடு போட்டா இப்படி, இப்படி படுக்க வச்சு கோடு போட்டா இப்படி அப்படின்னு பெண்களை பேசியிருக்காங்க. இதை எத்தனை பேர் நீங்க திருப்பி திருப்பி இந்த மீடியாவில் திருப்பி திருப்பி போட்டீங்க? நாட்டு மக்கள் உணர வேண்டும் அப்படின்னு சொல்லி எத்தனை மீடியாவில் நீங்க போட்டிருக்கீங்க? ஓட்டுக்காக நான் பேசல, டிபேட் வேற, மற்ற விஷயங்கள்லாம் எதுனாலும் டிபேட்லாம் போட்டுருவாங்க.
4 கோடி ரூபா ரயில்ல பணம் பிடிபட்டுன உடனே நாடு முழுக்க ஏதோ என்கிட்ட வச்சு பணத்தை எடுத்த மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தாங்களா. ஏதோ பணத்து மேல படுக்க மாதிரி சொர்க்கம் சொர்க்கம் சினிமா படத்துல சிவாஜி கணேசன் ஒரு பாட்டு பிடிப்பார். என்ன பாட்டு? இல்ல இல்ல, அதோ அப்படி கனவுல படுத்துருப்பார் உள்ள. அந்த மாதிரி பணத்து மேல படுத்துக்க மாட்டான் போட்டாங்க சன் டிவில. இல்ல சன் டிவில பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தாள்.
பொன்மகள் வந்தால் பொருள் கொடி.
இல்ல சன் டிவி எங்க இருக்கு? யாரு சன் டிவி காட்டுங்க பாப்பலாம். நீங்க தானா? நீங்க இப்ப இதை மட்டும் ponmudi மட்டும் ரிப்பீட் பண்ணி போடுங்களா பாக்கலாம்.
தேர்தல் நேரத்தில் 4 கோடி இல்லை, 4 லட்சம் பிடிச்சா கூட திரும்ப திரும்ப வருவாரு. அப்புறம் எப்படிங்க இருந்தாலும் தேர்தல் நேரம் அது தெரியும்.
அதை திரும்ப திரும்ப போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இத்தனை வருஷம் தேர்தல் முடிஞ்ச பிறகு ஒரு கேஸ் இப்படி எடுக்கிறது இதுதான் முதல்ல. அதுக்கு சிபிசிஐடி விசாரணை வேற.